செக் வைத்த modi அரசு, சிக்கிக்கொண்ட வக்புக் வாரியம், மோசடி சொத்துக்களை உமீத் இணையத்தில் பதிவு செய்ய முடியாமல் தவிப்பு. மீண்டும் அவகாசம் கேட்டு மனு தாக்கல் செய்ததால் அலர்ட் ஆகும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்புக் வாரிய சொத்துக்களை இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும், சட்டத்துக்கு புறம்பாக உள்ள சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று மத்திய அரசு இஸ்லாமியர்களின் வக்புக் வாரிய சொத்துக்களை பதிவு செய்வதற்காக உமீத் என்கிற ஒரு இணையதளத்தை தொடங்கியது. அதோடு டிசம்பர் நான்காம் தேதிக்குள் தங்களிடம் உள்ள சொத்துக்கள் மத்திய அரசின் இந்த இணையதளத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் வக்புக் வாரிய சொத்துக்களில் ஏகப்பட்ட மோசடி சொத்துக்கள் இருப்பதால் அவற்றை இப்போது வரை இணையதளத்தில் அவர்களால் பதிவு செய்ய முடியவில்லையாம். குறிப்பாக வக்புக் வாரியத்துக்குள் சம்பந்தமில்லாமல் அரசு நிலத்தையோ மற்ற தனியார் நிலத்தையோ இவர்கள் பதிவு செய்திருந்தால் அந்த சொத்துக்கள் மீட்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு போட்டிருந்தது. அதோடு மத்திய அரசின் இந்த இணையதளத்தில் வக்புக் வாரிய சொத்துக்களை பதிவு செய்யப்பட்ட பிறகு அதை மத்திய அரசு பரிசீலனை செய்ய திட்டமிட்டிருந்தது. ஆனால் இந்த வக்புக் வாரியத்தில் பெரும்பாலும் சொத்துக்களை மோசடி செய்தே இணைத்திருப்பதால் அவற்றை மத்திய அரசின் இந்த உமீத் என்கிற இணையதளத்தில் பதிவு செய்தால் சிக்கிக் கொள்வோம் என்று இஸ்லாமிய அமைப்புகள் தடுமாறி கொண்டு வருகிறார்களாம். அதனால்தான் சார் பதிவாளர் அதிகாரிகள் சிலரை கைக்குள் போட்டுக்கொண்டு தங்களிடமுள்ள மோசடி நிலங்களுக்கான ஆவணங்களை குறுக்கு வழியில் தயார் செய்து அவற்றை இணைக்கும் வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதால் தான் சொத்து விவகாரங்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்ய கால அவகாசம் செய்யப்பட்டு வருகிறதாம். அதன் காரணமாகவே இவற்றை பதிவு செய்ய ஆறு மாதம் நீதிமன்றம் அவகாசம் கொடுத்திருந்த போதும் இப்போது வரை அவர்கள் இன்னும் பெரும்பாலான சொத்துக்களின் விவரங்களை அந்த இணையதளத்தில் பதிவு செய்யாமல் இருக்கிறார்களாம். இதை மத்திய அரசின் அதிகாரிகளும் கண்காணித்து வருகிறார்களாம். இதன் காரணமாகவே டிசம்பர் நான்காம் தேதி நெருங்கிவிட்டதால் தற்போது வரை இஸ்லாமிய அமைப்புகளின் தனிநபர் சட்ட வாரியம் மற்றும் இஸ்லாமிய கட்சி தலைவர் ஓவைசி போன்ற ஏராளமானோர் இன்னமும் தங்களிடம் உள்ள சொத்துக்களை அந்த இணையத்தில் இணைக்காமல் இருக்கிறார்களாம். இதன் காரணமாகவே சட்டத்திற்கு புறம்பாக தாங்கள் கைப்பற்றி வைத்திருக்கும் நிலங்களுக்கான ஆவணங்கள் கிடைக்கும் வரை இந்த இணையத்தில் பதிவு செய்ய முடியாது என்பதனால் தற்போது வக்புக் வாரியம் சார்பில் சொத்து விவரங்களை இணையதளத்தில் பதிவு செய்ய கால அவகாசம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். குறிப்பாக ஏற்கனவே இந்த வக்புக் வாரிய மனுவை விசாரித்த நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, அகஸ்டின் ஜார்ஜ் அமர்வு இது குறித்த மனுவை தாங்கள் விசாரித்த போது டிசம்பர் ஒன்றாம் தேதி மொத்த சொத்து விவரங்களையும் ஒப்படைக்க உத்தரவிட்டிருந்த நிலையில் வக்புக் வாரியம் காலதாமதம் செய்வதால் அது குறித்த பின்னணியை மத்திய அரசு சார்பில் முக்கிய அதிகாரிகள் ஆராய்ந்து வருவதோடு இன்னும் எந்த மாதிரி சொத்துக்களை இணையதளத்தில் பதிவு செய்ய முடியாமல் இவர்கள் தடுமாறிக்கொண்டு வருகிறார்கள் என்பதையும் கண்காணிக்க தொடங்கிவிட்டார்களாம். அந்த வகையில் வக்புக் வாரியத்தில் சட்டவிரோதமாக ஏராளமான நிலங்கள் இருப்பதால் தான் அவற்றை அவர்கள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்ய முடியாமல் தவிப்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அதனால் இப்படி சட்டத்துக்கு புறம்பாக அவர்கள் அபகரித்து வைத்திருக்கும் இந்த சொத்துக்கள் கூடிய சீக்கிரமே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் மத்திய அரசு கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. அதோடு தனியார் நிலங்களை சம்பந்தப்பட்ட நபர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிய வந்துள்ளது.
இந்த நேரத்தில் கால நீட்டிப்பு கேட்டு மீண்டும் வக்பு வாரியம் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்துள்ள மனுவுக்கு நீதிபதிகள் என்ன பதில் கொடுக்கப் போகிறார்கள் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, மொத்த கூட்டணி கட்சிகளையும் கட்டம் கட்டும் ஸ்டாலின். உதயசூரியன் இல்லை என்றால் தோல்விதான். சர்வே முடிவை காட்டி கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் udhayanithi sapareesan. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி வெடிக்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி கொண்டு வருவதால் மு க ஸ்டாலினுக்கு நாளுக்கு நாள் அச்சம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகமும் பல கட்சிகளுக்கு கல்லெறிந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் திமுக எதிர்ப்பு வாக்குகள் மட்டுமின்றி திமுகவின் ஓட்டுகளையும் பிரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்களால் அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெற முடியாது என்பதை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதனால் தங்களுக்கான தொகுதிகள் குறையும் பட்சத்தில் கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுத்தால் மட்டுமே தன்னால் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற சூழல் ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு தனக்கு செக் வைத்து விடுவார்கள் என்பதற்காகவே தற்போது திமுக சார்பில் udhayanithi sapareesanும் ஒரு சர்வே எடுத்திருப்பதாகவும் அந்த சர்வேயில் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுவதற்கு கேட்கும் தொகுதிகளில் எதிர்க்கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியை திமுக திட்டமிட்டு கொடுத்து வருகிறார்கள். இதுகுறித்து udhayanithi sapareesanும் களமிறங்கி இந்த முறை சட்டமன்ற தேர்தல் வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்ப கடுமையாக இருக்கும், ஓட்டுகளை பெரிய அளவில் பிரிக்கப் போகிறார்கள், அதனால் கூட்டணி கட்சிகள் குறைவான தொகுதிகளில் மட்டுமே உள்ளது, சின்னத்தில் போட்டியிட்டு அதிகமான தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுங்கள், அப்போதுதான் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது என்று சொல்லி அவர்களை பிரைன் வாஷ் செய்து வருகிறார்கள். குறிப்பாக கடந்த தேர்தலில் அவர்கள் தோல்வியடைந்து தொகுதிகளை சுட்டிக்காட்டி உங்களது சின்னத்தில் போட்டியிட்டால் தான் இத்தனை தொகுதி தோல்வி அடைந்தீர்கள், இந்த தோல்வியானது இந்த முறை இன்னும் அதிகரிக்கும். அதிமுக பாஜக மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணியை உருவாக்குவதால் அவர்களும் ஓட்டுகளை அதிகமாக பிரிப்பார்கள். இந்த முறை கிறிஸ்தவ வாக்குகள் விஜய்க்கு அதிகமாக செல்ல போகிறது. அதனால் உங்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டால், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு இருபது தொகுதிகள் கொடுத்தால் ஐந்து தொகுதிகள் கூட வெற்றி பெற வாய்ப்பு கிடைக்காது, பதினைந்து தொகுதிகளை இழக்க நேரிடும். அதனால் குறைவான தொகுதிகள் மட்டுமே உங்களது சின்னத்தில் போட்டியிட்டு மீதமுள்ள தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுங்கள், அப்போதுதான் வெற்றி பெற வாய்ப்புள்ளது, இல்லை என்றால் பெரிய அளவில் தோல்வியடைந்து விடுவோம் என்று வைகோ, திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகியோரிடத்தில் sapareesanும் udhayanithi மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்களாம். ஆனால் ஒரு வகையில் இந்த முறை தங்களது ஓட்டுகள் பிரியும் என்பதை கூட்டணி கட்சிகள் புரிந்து கொண்டாலும் இது கூட மு க ஸ்டாலின் தங்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சிதான். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் அவருக்கு எதிராக நாம் செக் வைக்க முடியாது, அந்த தொகுதியில் நாம் வெற்றி பெறும் பட்சத்தில் அது அவருக்கே உரிய வெற்றியாகிவிடும். அதனால் இந்த முறை தாங்கள் அதிகமாக தொகுதிகள் கேட்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம், அதற்கு சம்மதிக்க மறுத்து வருகிறார்களாம். அதோடு sapareesan நடத்திய இந்த சர்வே முடிவு என்பது உண்மையா இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு செக் வைக்க இப்படி ஒரு நாடகமாடுகிறார்களா என்று திமுக போடும் பிளானை கண்காணித்து வருகிறார்களாம்.
அதேபோன்று அதிமுக பாஜக கட்சிகளும் தங்கள் எடுத்துள்ள சர்வேப்படி திமுகவை எந்த கோணத்தில் அணுக வேண்டும், அவர்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட வேட்பாளர்களை களமிறக்க வேண்டும் என்பதில் அடுத்தபடியாக இம்மாதம் amithsha தமிழகம் வந்ததும் முடிவெடுக்கப் போகிறார்கள். அதோடு கடந்த காலங்களைப் போன்று பெயரளவுக்கு உள்ள நபர்களை வேட்பாளராக நிறுத்தாமல் திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய நபர்களை வேட்பாளர்களாக களத்தில் இறக்குகிறார்கள். அதற்காக சாதி ரீதியாகவும் பலமான நபர்களை பரிசீலனை செய்து வருகிறார்கள். குறிப்பாக கடந்த முறை திமுக வேட்பாளர்களை அதிமுக பாஜக வேட்பாளர்களால் அதிகப்படியாக தோல்வியடைய செய்ய முடியவில்லை. அதனால் இந்த முறை திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி திமுக நிறுத்தும் வேட்பாளர்களையும் தோல்வியடைய செய்ய வேண்டும் என்கிற கோணத்தில் amithshaவும் அதிமுகவினரை அழைத்து ஆலோசனைகள் நடத்தி முடிவெடுக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பக்கம், தமிழக வெற்றிக் கழகம் இன்னொரு பக்கம் என வியூகங்களை தீட்ட தொடங்கிவிட்டதினால்தான் கடந்த காலங்களில் அதிமுகவை மட்டுமே எதிர்த்து நின்ற திமுகவுக்கு இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் தங்களுக்கு தோல்வி அதிகரித்து விடுமோ என்று மு க ஸ்டாலின் கடுமையான பீதியில் இருப்பதாகவும் திமுக வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் உயிரோடு தான் இருக்கிறார். பாகிஸ்தானில் இம்ரான்கான் பிரதமராக இருந்தபோது அரசு கருவூலத்துக்கு வந்த பரிசு பொருட்களை விற்பனை செய்து சொத்து சேர்த்ததால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் தூதரக ரகசியங்களை கசிய விட்டதாகவும் தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருந்தது. இதனால் தற்போது அவர் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். இந்த நிலையில் சிறைக்குள் இம்ரான்கான் கொல்லப்பட்டதாக ஒரு செய்தி வெளியாகி அவரது கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் பாகிஸ்தான் அரசு அவர் உயிரோடு இருப்பதாக கூறி வந்தது. என்றாலும் அதை அவரது கட்சியினர் நம்பவில்லை. இந்த நிலையில் இன்று அவரை அடைத்து வைத்திருக்கும் சிறைச்சாலை முன்பு இம்ரான்கானின் சகோதரி உஸ்மான் கான் கட்சியினருடன் போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் சிறைக்குள் செல்ல நிர்வாகம் அனுமதி அளித்ததை அடுத்து உள்ளே சென்றுவிட்டு வெளியே திரும்பிய அவர் இம்ரான்கான் உயிரோடு இருப்பதாக தெரிவித்தார். என்றாலும் அவர் மன ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியிட்டு அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.